ஓகேண்ணா, ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா. பேச்ச மறைக்காத நான். ஓகேண்ணா.
சரி சரி, அப்போ போடலாம். நல்லா இருக்கு. ஒயிட் நல்லா இருக்கும். இது சிம்மக்கல் வாங்க போன ஒரு இதுக்காண்டி வாங்க போனோம். தெரியுமா?
நாங்கள் தேனி டிஸ்ட்ரிக்ட் கம்பத்துலேருந்து வரோம் சார்.
எப்போ வந்தீங்க?
நேற்று நைட்டு
நாங்கள் நேற்று சாயந்தரம் ஒரு 5 மணிக்கு புறப்பட்டு இப்போ காலைல வெள்ளடா வந்து சேர்ந்தோம்.
எவ்வளோ ஆர்வமா இருக்கீங்க இந்த கூலி படம் டீசர் பார்க்க?
எப்போ வரும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கேன்.
அதாவது நான் மட்டும் எதிர்பார்க்கல, இந்த தமிழ்நாடே எதிர்பார்க்குது.
நாளை எதிர்பார்க்குது.
ஆமாம், கண்டிப்பாக. அதாவது வந்து இது வந்து இப்போ வெளிநாட்டுலேயும் சரி தமிழ்நாட்டிலையும் சரி இருக்க இருக்க வந்து கூலி படத்துக்கு ஹைப் வந்து கூடுதலாக தான் போயிட்டுருக்கு. ரொம்ப ஆவலோடு இருக்கான். சிறப்பாக இருக்குன்றதை நாங்கள் நினச்சி சந்தோஷமாக வந்து பார்க்க வந்திருக்கோம்.
தலைவருக்காண்டி எப்பயுமே ஒரு இதாக இருப்பார்.
இது 50வது வருஷம் இது அவர் அடி எடுத்து வைக்கிறாரு.
அந்த மாதிரி ஒரு உலகத்துல எவருமே கிடையாது, யாருமே கிடையாது. நீ பேசு, நீ பேசு.
அடுத்தது நான் பேசு, இந்த பேசு பேசு பேசு.
இந்த 50வது வருஷம் அடி எடுத்து வைக்கிறாரு, எவ்வளோ சந்தோஷம்.
எனக்கு அந்த மாதிரி பேச தெரியாது. இன்னும் இந்த லைஃப் லாங்கா ஃபுல்லாவே இருக்கணும். பேசு, அவ்வளோதான். லைஃப் லாங்கா ஃபுல்லாவே இருக்கணும் அவரு.
ஓகே, இது 171வது படம். இது 200 படம் இது பண்ணுவாங்க.
அதெல்லாம் கிடையாது, ஓடிட்டு எடுத்துட்டே இருப்பாரு, எடுத்துட்டே இருக்கிறேன்.
தலைவர் அண்ணே, தலைவர் எத்தனை படம் எவ்வளவு வயசு நடிச்சாலும் தலைவர் தான் எப்பயுமே நம்பர் ஒன்னா இருப்பாரு.
பார்க்க நாங்க ரெடி.
இப்ப வர்றவங்க சின்ன பையங்க எல்லாமே தலைவர் பேரை வச்சு முன்னாடி வந்தவங்க தான். ஆனா வந்துட்டு எல்லாம் நன்றியை மறந்துடுறாங்க யாருமே. ரஜினியை வந்து என்னைக்குமே மறக்க கூடாது. குலதெய்வம் மாதிரி ரஜினி என்னைக்குமே குலதெய்வம் தான்.
குலதெய்வம் தான், எல்லாத்துக்குமே குலதெய்வம் தான்.
எங்களுக்கெல்லாம் ரஜினிதான் குலதெய்வம். என்றுமே ரஜினிகாந்த் வழியில்,
சொல்லுங்க,
என்றும் தலைவர் வழியில். தேனி மாவட்டம் போடி டிஸ்ட்ரிக்ட்.
எந்த படத்துல உங்களை ஃபேனா இருக்கு?
அப்பா
ஆறுண்ணா நானா நான் வந்து பாஷா படத்துல இருந்து 1995ல வந்துச்சு.
இன்னைக்கு ராஜ்குமார் ஒரு கடைக்கு வரேன்ப்பா, வெயிட் பண்ணிப்பா.
அப்ப இருந்து ரஜினிகாந்த் ரசிகர் தானே.
அதுக்கு முன்னாடி மனிதன்
பாஷான்றது இந்த இப்ப வந்த பாஷா இல்ல,
ஒன்றும் இல்லை, நீ போய் ஏற்று, நான் இருப்பேன்.
ஒரு அப்டேட் சொல்றேன், லேட்டஸ்டா வந்த படம் டிஜிட்டல் அப்படின்னு வந்ததுக்கு அப்புறம் வந்த படம். அதுக்கு முன்னாடி நிறைய படங்கள் இருக்கு,
படிக்காதவனா தர்மதுரை அப்படி
என்னன்னா இருக்கு, ராஜ்குமார் ஒரு பையன் போயிருக்கேன். அன்னைக்கு நான் லீவ் போட்டுருக்கேன் ஆடி லான்ச் கூலி படத்துக்கு.
தர்மதுரண்ணே. தர்மம்
ரஜினி சாருக்கு இந்த பேர் நல்லா இருப்பாங்கன்னா அம்பிகா ராதா யார்?
இல்லை நான்
புரியலண்ணே.
ரஜினி சாருக்கு இந்த பொருத்தமான ஜோடியா இருப்பாங்க நடிகை அப்படின்னா யாரு சொல்லுவாங்க?
சொல்லிடுறேன், நான் சொல்லிடுறேன்,
பழைய நடிகானே புது நடிகானே
உங்க இஷ்டம், யாரா இருந்தாலும்
நான் சொல்லிடுறேன்,
ஏன்னு
நான் அந்த மாதிரி சொல்றேன்.
அது மாதிரியாண்ணே. முன்னாடி வந்து
நம்மளாம் நல்லா இருக்கு. இப்போ ஐஸ்வர்யா ராய்
சௌந்தர்யா இருந்தா கரெக்டா ஜோடியா இருந்துச்சு, கரெக்டா இருந்துச்சு. இப்போ வந்து இப்ப சௌந்தர்யா இல்ல, நயன்தாரா கரெக்டா இருப்பாங்க. நயன்தாரா ரஜினிக்கு கரெக்டான ஜோடியா இருப்பாங்க.
அவர் கூட யார் நடிச்சாலும் ஜோடி நல்லா தான் இருக்கும்.
எங்களுக்கு ஜோடி பார்த்து பார்க்க மாட்டேன், எங்களுக்கு தலைவர் மட்டும் தான் பார்ப்பான்.
தலைவருக்கு தலைவர் வந்தாலே போதும்.
தலைவர் மட்டும் தான் கண்ணு தெரியல. ஜோடி யாரு இருக்கா இல்ல எங்களுக்கு அதெல்லாம் முக்கியமே கிடையாது. எங்களுக்கு தலைவர் மூஞ்ச மட்டும் பார்க்கணும், அவ்வளவுதான்.
எனக்கு இந்த பாட்டு கேட்டால் அந்த பழைய ஞாபகத்துக்கு போயிடுவேன். சின்ன வயசுல இருக்கும்போது இல்லை இளைஞர் அந்த மாதிரி எந்த பாட்டை கேட்டால் உங்களுக்கு அந்த ஞாபகம் வரும்.
இந்த மாதிரி அவன் வரேன்னா எல்லா பாட்டுமே எனக்கு ரொம்ப பிடிக்குமே.
இல்லை குறிப்பாக சில பாடல்கள் இருக்குல்ல, இப்போ நிறைய படிக்காதவங்க
அது போட்டல
அதான் சொன்னார் அண்ணன். அந்த மாதிரி எல்லாம் உங்களுக்கு மெமரிஸ் எதனா பழசு வரும்னா எந்த பாட்டு?
சொல்லு, அதை சொல்லிவிடு.
ரஜினிகாந்த் பாட்டு வந்து காமெடி எல்லாத்துலயும் சூப்பரா பாடியிருக்க பாட்டு வந்து அதிசய பிரிவுல இருந்து உன்னை பார்த்த நேரம் ஒரு பாட்டு ஒண்ணு பாட போறேன், உன் கண்ணை பார்த்த நேரம் நல்ல வேலை வெட்டி செய்ய போறேன்.
ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன் அது பொடு
தலைவர் பாட்டு பயங்கரமா இருக்கும்ண்ணே. இந்த பாட்டு நைட்டு படுக்கும்போது சரி காலையிலயும் சரி கேட்டோம்னா உற்சாகமே.
எல்லா பாட்டுமே பிடிக்கும். ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன், அம்மா என்று அழைக்காத உயிர் இல்லை என்ற பாட்டெல்லாம் லைஃப் லாங் யாருமே அம்மா வச்சிருக்க யாருமே மறக்க முடியாத பாட்டு. அம்மா என்று அழைக்காத பாட்டு, அது மாதிரி ஒரு பாட்டு அமையாது.
ஒவ்வொரு படத்துல ஒரு கெட்டப்பு, சிவாவில் ஒரு கெட்டப்பு யாரும் மறக்க மாட்டாங்க. அதே மாதிரி படிக்காதவன் படத்துல ஒரு கெட்டப்பு, அதே மாதிரி மாப்பிள்ளையில ஓப்பனிங் சீன்ல ஒன்று போகும்.
சூப்பர் கெட்டர்
அந்த மாதிரி இது எனக்கு இந்த இதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச லுக்கு வந்து
மாப்பிள்ளை இல்லையா?
ஒரு படத்துல
பைக்ல சிவா நல்லா இருக்கு, சிவா நல்லா இருக்கு.
இன்னைக்கு பாஷா ரீ ரிலீஸ் அந்த மாதிரி இன்னும் படங்கள் ரீ ரிலீஸ் ஆச்சுன்னா நல்லா இருக்கும்.
ரீ ரிலீஸுக்கு வந்து அவர் படம் தான் எல்லாமே ரீ ரிலீஸ் பண்ணாவே எல்லாமே நல்லா இருக்கு, எதுவுமே சோட போகாது. ஆனா சிவாவுல அந்த குதிரையில வர்றது சூப்பரா இருக்கு. அத்தாடி ஜென்மத்துக்கு சேர்த்துக்கே இருக்கல.
பேச மாட்டேன்னு பாட்டே பாட்டார். நீங்க என்ன சொல்லுங்க?
சார், கூலி படம் ஆடியோ லான்ச்சுக்கு நாங்கள் தேனி டிஸ்ட்ரிக்ட் கம்பத்துலேருந்து வந்திருக்கோம்.
இன்னும் ஆளு வந்துட்டு இருக்காங்க.
தலைவர் வந்து அதாவது எங்களுக்கு வந்து சந்தோஷம்டா என்னாண்டா, எங்களுக்கு வந்து தலைவர் படம் ப்ளஸ்ஸு அவருடைய பாட்டு, அவருடைய டைலாக்கு, அவருடைய ஜாலியான வசனங்கள், இதுதான் எங்களுக்கு சந்தோஷம். அதாவது எல்லாத்துக்குமே எல்லாமே ரசிக்கிறோம். ஏன்னா அப்படி இருக்கிற பட்சத்தில் வந்து எம்ஜிஆர் சிவாஜிக்கு அடுத்து தமிழ்நாட்டில் ஒரு அதாவது நல்ல நடிகர்ண்டா அது சின்ன குழந்தையிலேருந்து பெரிய ஆள் வரைக்கும் இப்போ வரைக்கும் ஏன்னா எல்லாத்தையும் சந்தோஷப்படுத்திட்டு இருக்க ஒரே நடிகர் தலைவர் ரஜினிகாந்த் மட்டும்தான்.
தலைவர் மட்டும்தான், வேற முதல் கொண்டு தலைவர் மட்டும்தான்.
அவர் என்னைக்கும் நல்லா இருக்கணும். அவர் எது பேசினாலுமே வந்து ஒரு சின்ன டைலாக் பேசினா கூட அது வந்து அது ஒரு ட்ரெண்டிங்காக வந்துடுது. அது அவருக்கு வந்து தலைவர் வந்து
எங்களுக்கு வந்து கடவுள் அவர் தான், கடவுள் தான்.
வாழ்க ரஜினி.
அடுத்து வாங்க.
ரெடிங்களா? எல்லாருக்கும் மாலை வணக்கங்கள். நமது மாவட்டம் நீலகிரி. நீலகிரி சுமார் 100 பேர் இந்த ஆடியோ லான்ச்சுக்கு வந்து கொண்டிருக்கிறோம். மற்றபடி இந்த நீலகிரி மாவட்ட தலைவர் குமார் அவர்கள் தலைமையில், ரங்கராஜ் அவர்கள் மற்றும் அவர்கள் தலைமையில், நகரமன்ற தலைமையில் சுமார் 100 பேர் ஆடியோ லான்ச்சுக்கு மீட் பண்ணியிருக்கிறோம், வந்திருக்கிறோம். இது வந்து நம்ம வருட வருடம் கண்டிப்பாக ஜெயிலர், லால் சலாம், மறுபடியும் போனவன், வேட்டையன் எல்லா ஆடியோ லான்ச்சுக்கும் நீலகிரி மாவட்டத்தில் கண்டிப்பாக வர்றோம். ஏன்னா தெரியும், நீலகிரி வந்து நம்ம தலைவருடைய கோட்டை. தமிழ்நாடு இருக்கிற எல்லா மாவட்டத்தை விட நீலகிரி அவருக்கு மேலே ரொம்ப அன்பு வச்சிருக்காங்க. அன்புன்னா அந்த தலைவர் படம் வந்து நம்ம நீலகிரி மாவட்டத்தில் நிறைய படம் வந்து 100 நாளுக்கு மேலே இது பண்ணியிருக்கு, ஓடி இருக்கு. அதுக்கு நிறைய படம் சாட்சி இருக்கு. இப்போ வந்து ஆடியோ லான்ச்சுக்கு இது பண்ணியிருக்கோம், வந்திருக்கோம். இதுக்கு முன்னாடி வந்து தலைவருடைய ஸ்பீச் எப்படி இருக்குன்னு சொல்ல, ஒரு ஸ்பீச் கேட்டாலே ஒரு ஆன்மீக குரு எப்படி ஸ்பீச் பண்ணுறாங்க, அதே மாதிரி ஒரு ஆன்மீக குரு ஸ்தானத்தில் அவரை நாம வச்சு பண்ணுறோம், பார்க்குறோம். மற்றபடி தலைவர் தான் எல்லாத்துக்கும் மாதா பிதா குரு தெய்வம் அவர் தான். அவர் தலைவரை யாருமே மிஞ்ச முடியாது. அவருடைய ஏஜ் 74 வயசுலையும் இந்த வயசுல இப்படிப்பட்ட ஒரு மாஸ் ஒரு என்டர்டெய்னர் அவர் தான். உலகத்துலேயும் வேறு யாரும் இல்லை. மாஸ் என்டர்டெய்னர் அவர் தான். அவர் வந்தாலே ஒரு ஒரு எனர்ஜி வரும். ஸ்க்ரீனில் ஒரு பார்த்தாலே மக்களுக்கெல்லாம் ஒரு ஒரு இனம் புரியாத ஒரு எனர்ஜி வரும். அப்படிப்பட்ட ஒரு தலைவரை நாங்கள் குருவாக ஏற்றுக்கொண்டு இன்றைய நாம் ஆடியோ லான்ச்சுக்கு இது பண்ணியிருக்கோம் சார், வந்திருக்கோம்.
50வது வருஷம் இது.
50வது வருஷம். இப்போ இருக்கிற நடிகர்களுக்கு 50 வருஷம் ஆகலை.
50 நாள் நடிக்கிறதே கஷ்டம்.
அவங்க வந்து இப்போ வந்து நம்ம தலைவர் பற்றி என்னென்னவோ பேசிட்டு இருக்காங்க. அவருடைய ஏஜுக்கு தேர அவருடைய சினிமாவுக்கு வந்து 50 வருஷம், அதுக்கு அதுதான் அவருடைய ஏஜ்.
அதுக்கு அப்பப்போ அவர் தலைவர் பத்தி என்னன்னு பேசுறாங்க. அதுல இந்த தலைவர் அன்னைக்கு சொல்லியிருக்காரு, இந்த காதில் வாங்கி கொண்டு அந்த காதில் விட்டு அவ்வளவுதான். நம்ம தலைவர் கொள்கை வந்து உண்மை, உழைப்பு, உயர்வு. நம்ம கண்டிப்பா வீட்டை பார்க்கணும், அதுக்கப்புறம் நம்ம குடும்பத்தை பார்க்கணும், அதுக்கப்புறம் தலைவர் பார்க்கணும். இது நாம வந்து இந்த தலைவர் படம் வந்தால் நம்மளுக்கு ஒரு ஒரு திருவிழா மாதிரி. நம்ம ஊட்டியில் இல்லை சார், ஒரு சின்ன இதுதான், ஒரு சின்ன ஒரு இந்த சார் ஊரு, ஒரு சின்ன ஊரு தான் ஊட்டி. ஊட்டி இந்த நம்ம நீலகிரி மாவட்டம் ஊட்டியில் தான் லிபர்டி தியேட்டர்னு ஒன்று இருந்துச்சு. அதில் வந்து நம்ம ரஜினி மன்றத்துடைய தலைமை கோட்டை. அந்த தியேட்டரில் வந்து நிறைய படம் 100 நாள் ஓடி இருக்கு. பாட்ஷா, அண்ணாமலை, தர்மதுரை, நிறைய இந்த பாபா படம் சேர்த்து அந்த அந்த ஃபிளாப் சொன்னாங்க. 75 நாள் அங்கே இப்போ ஓடி சார். ஒரு மாபெரும் சாதனை இங்கே படைச்சிருக்கு. நீலகிரி என்ன நம்மளுக்கு தலைவருக்கு ஒரு ஒரு இனம் புரியாத ஒரு பாசம். அப்படிப்பட்ட தலைவரின் தொண்டர்களாக ரசிகர்களாக நாம் இருக்கிறதுல எல்லாத்தையும் நம்மளுக்கு ஒரு சந்தோஷம். மற்றபடி ஏதாவது இருந்தால் கேளுங்க, கேள்வி இருந்தா சரிங்களா? என்றும் தலைவர் வழியில் நடப்போம்.
என்றும் சூப்பர் ஸ்டார்
என்றும் சூப்பர் ஸ்டார் இல்லை, அதுக்கு மேல
தளபதி தலைவர் தான்.
தளபதி தலைவர் சார் இவரு. இப்போ வந்து அவர் பட்டத்தை பறிக்க 100 பேரு ஏதோ சொல்லுவாங்களே, அதே மாதிரி இப்போ அவருடைய ஸ்டைல வந்து இப்போ இருக்கிற மற்ற நடிகர்களாம் அவர் ஸ்டைலை தான் இப்போ அப்படியே பின்பற்றி
பறிக்க 100 பேர்.
சாக்கர் வந்து பெரிய ஹீரோ ஆகிட்டு பேசுறாரு இப்போ.
நடிக்கிறாங்க. அந்த அந்த சாயல் வந்து இப்போ எல்லா நடிகர்களும் இருக்கு. அது வந்து நம்ம அடித்தளம் போட்டது நம்ம தலைவர் தான். தலைவர் தான் சினிமாவில் ஒரு ஏதோ சொல்லுவாங்களே, ஒரு மைல்கல்.
தளபதி
அவர் இல்லை சொன்னா அந்த சினிமா இல்லை சார், இது சினி ஃபீல்டில் இல்லை சார்.
அவர்கள் அவன் தான்.
ஃபர்ஸ்ட் தளபதியில 1 கோடி சம்பளம் வாங்கினது தமிழ் ஃபீல்டிலே 1 கோடி சம்பளம் வாங்கின தளபதி படத்துக்கு.
அதை இவனுக்கு
அதுக்கப்புறம் 100 கோடிங்கிறத ஒரு மைல்கல் வந்து சிவாஜி, 100 கோடி வந்து சிவாஜி தான் கலெக்ஷன் பண்ணிடுச்சு. அதே மாதிரி இப்போ 300 கோடி 400 கோடி சும்மா சொல்லுவாங்க. அதை வந்து எந்திரன் கபாலி எல்லாம் ஈஸியாக ரெக்கார்ட் பண்ணிடுச்சு
1000 கோடி ஆச்சு
சார். வசூலை நம்ம டைரக்ட் இது பண்ண மாதிரி சொன்ன மாதிரி வசூல் எல்லாம் நம்மளுக்கு ஒன்றும் இல்லை சார். அதெல்லாம் வெறும் நம்பர் தான். நம்மளுக்கு என்ன தெரியுமா, 100 ரூபா 150 ரூபா டிக்கெட் வாங்குற ரசிகனுக்கு நல்ல திருப்தியான படம். படம் முடிஞ்சு வரும்போது நம்ம முகத்துல எப்படி ஒரு தேஜஸ், ஒரு சந்தோஷம், அதுதான் நம்ம இது. 1000 கோடி சார், கோடி என்ன சார், கோடி, அது கோடிக்கு ஒன்றும் மதிப்பே இல்லை சார்.
1000 கோடி தலைவர் நான் தான் அடிக்க முடியும்.
இப்போ லட்ச கோடி 1000 கோடி இருக்கு. 1000 கோடி எல்லாம் ஒன்றும் இதில் மதிப்பு இல்லை.
அது தலைவர் எப்போ அடிச்சார் 1000 கோடி எல்லாம்.
நம்ம தலைவருடைய படத்தை பார்த்து மக்கள் வந்து அந்த 100 ரூபா 150 டிக்கெட்டுக்கு ஒரு ஒரு இது இருந்தால் இப்போ நம்மளுக்கு அந்த வந்து அந்த அந்த கொடுத்ததுக்கு ஒரு சந்தோஷமா தேட்டரை விட்டு வரும்போதே ஒரு மக்கள் அந்த வேற ஒன்றும் இல்லை.
எல்லா இடத்துலையும் ரஜினிகாந்த்
தலைவர் நாம வாழ்க, சூப்பர் ஸ்டார், சூப்பர் ஸ்டார் அதுக்கு மேல மனித கடவுள் அப்படி வச்சுங்க சரிங்களா? எனக்கு நீலகிரி மாவட்டம் சீனிவாசன் எஜமானன். மற்றபடி 100 பேர் அநேகமா ஒரு 7-8 வண்டியில இது பண்ணியிருக்கோம், வந்திருக்கோம். சரி சார், ஓகே, சரி sir, thank you thank you.
தளபதி எப்பயுமே ரஜினிகாந்த் தானே.
ஆமா.
போன தடவை நான் ஆடியோ லஞ்சுக்கு வந்திருந்தேன். தளபதி தளபதின்னாங்க. சொன்னது வந்து நான் தான் சொன்னேன். ஆனா அதை வந்து தப்பா போட்டாங்க. தளபதி என்பது ரஜினிகாந்த் தான். என்றும் தளபதி, எப்பொழுதும் தளபதி ரஜினிகாந்த். இது அழுத்தமா சொல்லுங்க. என்றும் தளபதி ரஜினிகாந்த், ரஜினிகாந்த், தளபதி ரஜினிகாந்த்.
தளபதி தளபதி அந்த அணில் குஞ்சம் கிடையாது, அணில் குஞ்சம் கிடையாது.
ஓகேவானே?
தளபதி தளபதி சாமியே வரும்.
ஆமா,
தளபதி தளபதி அந்த பாட்டை போடுங்க, யாருக்கு பொருந்துன்னு பாருங்க. அந்த மண்டையெல்லாம் எப்படி திரும்பும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, யாருமே பேச மாட்டாங்க தலைவரை பத்தி. சில பேர் பேசுறாங்க.
கஸ்தூரிங்க
என்னைக்குமே தலைவர் எப்பயுமே இது போல எப்பயுமே படத்துல நடிச்சுக்கிட்டே இருக்குன்னு, எங்க ரசிகர்களுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுத்துக்கிட்டே இருக்குன்னு, தலைவர் நல்லா இருக்குன்னு.
சூப்பர் ஸ்டார், அவ்வளவுதான்.